Ayyanarthunaiயில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா பார்த்தா முத நாள் வேலைக்கு வந்திருக்காங்க. அப்ப முத நாள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கையில அப்ப அந்த கம்பெனியோட ஓனர் நிலாவை கூப்பிட்டு, பரவாயில்ல நிலா, உங்களுடைய முதல் நாளே ரொம்ப நல்லாவே ஒர்க் பண்ணியிருக்கீங்களே, கொடுத்த அசைன்மெண்ட்டை கரெக்டான டயத்துக்கு முடிச்சு கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனியோட ஓனர் பார்த்தா நிலாவை ரொம்ப புகழ்ந்து பேசுறாரு. நிலாவும் பார்த்தா ரொம்ப நன்றி சார், நீங்க இந்த மட்டும் வேலை கொடுக்கலைன்னா நான் இன்னும் கம்பெனி கம்பெனியா ஏறி தான் வேலை தேடிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லிக்கிட்டு இருக்கையில, நீங்க கோல்டு மெடலிஸ்ட், உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு இன்னும் நீங்க நிறைய இடத்த பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க கம்பெனியோட ஓனரும் பேசிக்கிட்டு இருக்கையில எல்லாரும் பார்த்தா திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த கம்பெனி ஓனருடைய அம்மா வராங்க. அம்மா வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கம்பெனியோட ஓனர் பார்த்தா, வாங்கம்மா வாங்க, என்னம்மா சொல்லாமா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இல்லப்பா பக்கத்துல கோயிலுக்காக வந்தேன், சரி அப்படியே உன்னை பார்த்துட்டு பிரசாதம் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நிலாவையும் பார்த்தா அந்த கம்பெனி ஓனர் அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. நிலா இவங்க என்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி ஓனர் சொல்லவும், வணக்கம்மா அப்படின்னு சொல்லி நிலாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாருப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கம்பெனி ஓனருடைய அம்மா கேட்கவும், இவங்க புதுசா ஜாயின் பண்ணியிருக்காங்கம்மா, நேத்து தான் ஜாயின் பண்ணாங்க, ஃப்ரெஷர் வேற, ஃபர்ஸ்ட் டைம் இவங்க இப்பதான் முதல் தடவை கம்பெனிலே ஒர்க் பண்றாங்க, குவாலிஃபிகேஷன்லாம் எக்கச்சக்கம், கோல்டு மெடலிஸ்ட்டுமா, ஆர்கிடெக்ட்ல கோல்டு மெடலிஸ்ட் அப்படின்னு சொல்லி நிலாவை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கையில, அப்படியாம்மா உன்னை பார்க்கவே ரொம்ப நல்லா லட்சணமா ரொம்ப மகாலட்சுமி மாதிரி இருக்கமா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பார்த்தா இங்க நிலாவையும் புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கவும், சரிம்மா இங்கேதான் சென்னை தானா உன் சொந்த ஊர் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பார்த்தா நிலா கிட்ட ரொம்ப சகஜமா பேசவும், அம்மா இப்படிதான் நிலா, யாரை பார்த்தாலும் ரொம்ப சகஜமா பேச ஆரம்பிச்சிருவாங்க, வீட்டுல நானும் அம்மா மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அந்த கம்பெனி ஓனர் பார்த்தா நிலா கிட்ட நல்லா பேசுறாரு. நான் இங்கதாம்மா சென்னையில தான் இருக்கேன், என்னுடைய சொந்த ஊரு திருவண்ணாமலை, இப்ப சென்னையில தான் இருக்கேன், ஒர்க்குக்காக இங்கதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா நிலா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்கவும், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா அப்படின்னு சொல்லி நிலாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சென்னையில நீ எங்கம்மா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அந்த அம்மா கேட்கவும், நான் இங்கேதாம்மா பக்கத்துலதான் இருக்கேன், அந்த ஏரியால வந்து ஐயனார் வீடுன்னு கேட்டா எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லி நிலா ரொம்ப சகஜமா பேசவும் அந்த அம்மாக்கு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னம்மா சொன்ன அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்கவும், அங்க ஐயனார் வீடுன்னு சொன்னா எல்லாத்துக்கும் தெரியும்னு சொன்னேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ஐயனார் வீடா, நீ அங்கேதான் இருக்கியாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேக்குறாங்க. ஆமாமா, ஏன் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், சேச்சே இல்லம்மா நான் கேட்டேன், மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு பார்த்தா ஒரு அதிர்ச்சியா இருக்கு. ஐயனார் வீடுனா நடேசனை வீட தான் அந்த ஏரியாவில் ஐயனார் வீடுன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த அம்மாவுக்கு பார்த்தா இது நடேசன் உங்களுடைய வீடாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு பார்த்தா ஒரு மாதிரியா மனசெல்லாம் ஒரு இதா இருக்கு. இவ அங்கேயா இருக்கா, அம்மா அந்த ஐயனார் வீடுன்னு சொன்னியேம்மா, அங்கே எத்தனை பசங்க?
உன் ஹஸ்பண்டுக்கு எத்தனை பேர் கூட பிறந்தவங்க, உன்னுடைய மாமனார் மாமியார்லாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பார்த்தா அடுத்து கேட்குறாங்க. எனக்கு மாமியார் இல்லைம்மா, மாமனார் மட்டும்தான் இருக்காரு. என்னுடைய ஹஸ்பண்டோடைய கூட பிறந்தவங்க மொத்தம் 3 பிரதர்ஸ், மொத்தம் இங்கே 4 பசங்க, மாமனார் ஒருத்தர், அப்புறம் நான், கிட்டத்தட்ட பொண்ணுன்னு சொல்ல போனால் இங்கே நான் ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓ, அப்ப சேரனுடைய மனைவியா இருப்பாளவா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா மனசுக்குள்ள நினைக்கவும், ஏமா உன் வீட்டுக்கார் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அந்த அம்மா கேட்குறாங்க. ஏமா கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், என் ஹஸ்பண்ட் பேர் சோழன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ஓ சோழனுடைய மனைவியா, சோழனுக்கு கல்யாணம்லாம் ஆயிருச்சா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா அப்பப்போ வீட்டு பக்கமும் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பேசிக்கிட்டு இருக்கையில அப்பதான் பார்த்தா எம்டி வந்துட்டு, மா வாமா, நீ விட்டு அப்படியே பேசிக்கிட்டே இருப்ப, வா டைம் ஆச்சு, நான் உன்னை போய் வீட்டில் விட சொல்லிடுறேன், டிரைவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்திய பார்த்தா அந்த ஓனர் வந்து கூட்டிட்டு போயிறாரு. சரிம்மா அடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பார்த்தா நிலா கிட்ட ரொம்ப நல்லா பேசிட்டு போகவும், இவங்க என்ன முத தடவை பார்த்ததுமே இத்தனை கேள்வி கேட்குறாங்க, உன் ஹஸ்பண்ட் பேர் என்ன, நீ எங்கே இருக்க, இப்படி பேசுறாங்க, பார்க்க நல்ல வசதியான இடம் மாதிரி இருக்காங்க, ஆனா எந்த விதமான ஹெட்வெயிட்டும் இல்லாம இவ்வளவு நல்லா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நிலா பார்த்தா அந்த அம்மாவை பத்தி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.